கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் பல்வேறு துறைகளின் 2 நாள் கருத்தரங்கு நடைபெற்றது. இங்கிலாந்தில் உள்ள எக்சீட்டர் பல்கலைக்கழகமும் கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி தமிழ்துறை மற்றும் உயிர்த்தொழில் நுட்பவியல் துறையும் இணைந்து மத்திய கல்வி அமைச்சகத்தின் நிதியுடன் இந்தியா இங்கிலாந்து நாடுகளுக்கு இடையேயான நொய்யல் ஆற்றில் ஜவுளி கழிவுகள் மாசுபாட்டின் பாதிப்புகளும் பாசி மற்றும் கிராபின் சவ்வு மூலம் சரிசெய்தல் பற்றிய சமூக பொருளாதார பகுப்பாய்வும் எனும் தலைப்பில் 2 நாள் கருத்தரங்கு கல்லூரி வளாகத்தின் கூட்டத்தில் நடைபெற்றது. தமிழ்துறை உதவி பேராசிரியரும் கருத்தரங்கு ஒருங்கிணைப்பாளருமான முத்துக்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி செயலர் மற்றும் இயக்குனர் டாக்டர் சி.ஏ. வாசுகி தலைமை தாங்கி பேசினார். அவர் பேசும்போது அனைத்து விதமான ஆய்வுகளும் சமூகத்திற்கு பயன்படுகின்ற வகையில் அமைய வேண்டும் என்று தெரிவித்தார். கல்லூரியின் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் எக்சீட்டர் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரும் கருத்தரங்கின் முதன்மை ஆய்வாளருமான டேவிட் இயன் பென்சின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். அப்போது அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஆறுகளில் ஏற்படும் மாசுபாடுகளை எவ்வாறு தீர்க்கலாம் என்பதற்கான வழிமுறைகளையும் சுற்றுச்சூழல் ஏற்பட்டுள்ள மாசுகளையும் அச்சுறுத்தல்களையும் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து இங்கிலாந்து டீசைட் பல்கலைக்கழக பேராசிரியர் செந்திலா சுந்தரம், கொங்குநாடு கல்லூரியின் ஆராய்ச்சி புல முதன்மையர் பால்சாமி மற்றும் தமிழகத்தில் பல்வேறு பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளிலும் சூழல் காப்பு அமைப்புகளிலும் இருந்து வந்த பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். இந்த 2 நாள் கருத்தரங்கில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு கல்லூரிகளில் இருந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
Membrane sponsored by Ministry of Education under SPARK scheme. So, Mr. Professor David Ian Benson from Exeter University, it is my pleasure to have you here, sir. He is a standing example how it is useful for our society. Any research, I always feel. So I really thank, we are very proud to have such alumni.
Background. So I will give you, you know, where it all started. I think one day me and David was just browsing something in our cafe there.
Just, I think I only have 10 minutes, it's just to briefly give an outline of the workshop. So just to give you an overview here in the Noyyal River Basin. So, as Senthil was explaining, the situation, the context is that we have quite a significant industry here in the local area, the textiles and knitwear industry. So